ஹாய் ஃபேமிலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், YouTube start பண்ணுறவங்களுக்கு வந்து யூடியூப்பை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அது க்ரியேட் பண்ணுறது ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பட் அது அவ்வளோவா டீட்டெயிலாக சொன்னால் தான் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ஜிமெயில் ஐடி வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாரி, ஜி ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அது க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஃபோன்லேயே க்ரியேட் பண்ணலாம். அது எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனில் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் காட்டுறேன், பாருங்கள்.
ஹாய் ஃபேமிலிஸ், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். அது நம்ம ஃபோன்லேயே பண்ணிக்கலாங்க. அது நான் பண்ணியிருந்தேன். அது நான் எப்படி பண்ணியிருந்தேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் ஆப்குள்ளே உள்ள போயிருங்க. ஜிமெயில் பாருங்கள், இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் இருக்கும். அதில் வந்து ஆட் அனதர் அக்கௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்ட்டில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கூகுள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபோன் பாஸ்வேர்ட் கேட்கும். அது போட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து க்ரியேட் அக்கௌண்ட்டுன்னு காட்டுது பாருங்கள். அதில் ஃபார் my personal யூஸுக்கு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் first name and last name கேட்கும். நான் வந்து சும்மா ஒரு சனா ஃபேஷன் அப்படின்னு வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் மந்த்து கேட்கும். உங்களோட மந்த்துக்கெல்லாம் அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் வந்து ஃபீமேலாக ஆர் மேலான்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அதில் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. க்ரியேட் ஏ ஜிமெயில் அட்ரஸ் கேட்குது பாருங்கள். நீங்கள் வந்து இதில் ஓனாக வந்து நீங்கள் நீங்கள் என்ன ஜிமெயில் அட்ரஸ் கொடுக்க போகிறீங்களோ அப்படின்னு சொல்லி இதில் ஜிமெயில் அட்ரஸை வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஜிமெயில் அட்ரஸும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டும் ஸ்ட்ராங்காக கேட்கும், அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு அக்ரி ஒன்று கேட்கும். அந்த அக்ரி கேக் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஃபோன்லேயே வந்து ஈஸியாக வந்து ஒரு ஜிமெயில் அட்ரஸ் ஜிமெயில் ஐடி வந்து நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. இது ஃபோன்லேயே ஈஸியாக க்ரியேட் பண்ணிடலாம். யூடியூப் சேனல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஜிமெயில் அட்ரஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ ஜிமெயில் ஐடி வந்து இப்போ நான் க்ரியேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது தான். இப்போ வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து எடிட்டிங் பண்ணுறது. வீடியோ வந்து நம்ம நார்மல் கேமராவில் எடுக்கிறது தான். எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி கூட அதை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கட் பண்ணி எடுத்தாலுமே விஎன் ஆப்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பாருங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த விஎன் ஆப்பு, இந்த ஆப்பில் உள்ளே போயிட்டீங்கனாலே இதுலேயும் நம்ம வந்து எடிட்டிங்லாம் பண்ணிக்கலாம். இந்த நியூ ப்ராஜெக்ட் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதை எப்படி எடிட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என் பாப்பாவோட ஓன் வாய்ஸ் இருக்கும்
ஆ ஓகே சார்.
பார்த்தீங்களா, இது ஓன் வாய்ஸ் இருக்குது. ஸோ இந்த வாய்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னாலே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கீழே பாருங்கள் ஒரு மியூ ஒரு வால்யூம் சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதை வந்து டச் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அது வந்து இப்போ வாய்ஸ் இல்லாமல் ஆயிரும். இதுக்கு நான் ஓனாக வாய்ஸ் கொடுக்கணும், இந்த வீடியோக்கு நான் ஓன் வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லி இந்த ஓன் வாய்ஸ் கொடுக்குறது. மேலே பார்த்தீங்கன்னா மியூசிக் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அந்த மியூசிக் சிம்பிளில் போயிட்டு அதை கிளிக் பண்ணிங்கனாலே இந்த ரெக்கார்ட் இருக்கும், அதுக்கு நம்ம ஓனாக வாய்ஸ் கொடுத்துக்கலாம். இதுதான் இது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் விஎன் ஆப் எப்படி யூஸ் பண்ணணும்னு. விஎன் ஆப் பற்றி உங்களுக்கு இன்னும் அதில் டவுட் இருக்குது, இதில் வேறு ஏதாச்சும் பண்ணுறது வேணும் அப்படின்னாலே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இன்னும் நான் டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். இதில் இன்னொன்று விஎன் ஆப்பில் இன்னொன்று நான் சொல்லணும்னு இருந்தேன். இப்போ இதே வீடியோவில் வந்து நான் இப்போ இன்னொன்று வீடியோ வந்து இப்போ இன்னொரு வீடியோவும் நான் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை வந்து சும்மா இந்த வீடியோ வந்து இப்போ நான் இது பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ ஆகிடுச்சு. இது ஒரு வீடியோ. இங்கே ப்ளஸ் சிம்பிள் லாஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட வந்ததுக்கப்புறமா இந்த வேலியம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலியமுக்கு மேலே ஒரு டாட் டாட்டாக வச்ச மாதிரி இருக்குது பாருங்க, சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கனாலே இப்படி கிளிக் பண்ணால் ஆல் வீடியோ ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எல்லாமே காட்டும். அதில் வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அந்த வீடியோ வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சுருக்க இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ எனக்கு ஃபஸ்ட்டில் வரணும், என் பாப்பா இப்படி வந்து ரெண்டாவதாக வரணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோவில் வந்து இந்த எல்லோ கலரில் பாக்ஸ் மாதிரி இப்படி காட்டுதான், அதை வந்து நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணி அதை அப்படியே இந்த ஃப்ரண்ட்டில் இப்படி கொண்டு வந்தீங்கனாலே இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டில் வந்தது. இப்போ என் பாப்பா வீடியோ வந்து ரெண்டாவது ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இவ்வளோ தான் ஈஸி. இந்த விஎன் ஆப்பில் எடிட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, இந்த விஎன் ஆப்பை இன்னும் எடிட்டிங் பண்ணுறதெல்லாம் எப்படி, இது எப்படி எடிட் பண்ணும் அப்படின்னு என்ன டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூடியூப் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ண, யூடியூப் வந்து புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், யூடியூப் சேனல் வந்து நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஐடியாவில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். அது க்ரியேட் பண்ணுறது நம்ம ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு நெட் சென்டரில் போயிட்டு இந்த மாதிரி புதுசான ஒரு ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே வந்து ஒரு புதுசாக ஒரு ஜிமெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் ஃபோனில், அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் அது க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்குள்ளே வந்து நீங்கள் வந்து அந்த ஆப்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஐடி இருக்கிறது தான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். அது காட்டுறதுல வந்து அதை எப்படி மாற்றணும், கார்னரில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட சிம்பிள் ஒன்று காட்டும் பார்த்தீங்களா, கார்னரில் அந்த ஃபோன் கீழே வந்து சிம்பிள் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற ஐடியை ஒன்று காட்டும், நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா அந்த ஐடியா ஒன்று காட்டும். அந்த ஐடியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அது வந்து அந்த கார்னர்க்குள்ளே நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் பாருங்கள், மேல் இதில் ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு ஐடியும் நீங்கள் புதுசாக இப்போ க்ரியேட் பண்ணியிருக்க ஐடியை காட்டும். அப்போ புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்க ஐடியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறமா அதோட நியூவாக ஒரு பேஜ் எப்படி காட்டும்னா ப்ளஸ் சிம்பிள் காட்டின மாதிரி ஒரு பேஜ் காட்டும். அதுதான் உங்களோட உங்களுக்கு வந்து இந்த யூடியூபுக்குன்னு வந்து புதுசாக வந்து நீங்கள் இப்போ வந்து வீடியோஸ்லாம் போட போகிறீங்க அப்படின்னா அந்த யூடியூப் பேஜ் உங்களுக்கு அதுதான். அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் வந்து எப்படி எடுக்கணும், நம்ம நார்மல் கேமராவில் எடுக்கிறது தான். அதுவும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நார்மல் கேமரா தாங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனில் நான் எடுக்கிறது தான், நார்மல் கேமராவில் எடுக்கிற வீடியோஸ் தான். கேமராவில் எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம எப்படி வேணால் எடிட்டிங் பண்ணிக்கலாம். எடிட்டிங் பண்ணுறதுக்கு விஎன் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் காட்டணும், இல்லை அந்த வீடியோ ஸ்பீடாக காட்டுற மாதிரிலாம் வேணும் அப்படின்னா விஎன் ஆப் உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த விஎன் ஆப் பற்றி வேறு இந்த ஆப்லேயே இன்னும் இந்த மாதிரிலாம் எடிட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் நான் உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு ஜிமெயில் ஐடி தான் க்ரியேட் பண்ணணும். அந்த ஜிமெயில் ஐடி க்ரியேட் பண்ணுறதை எப்படி, இதை போய் நம்ம வெளியே போய் பண்ணணுமா, இதை போய் ஒரு நெட் சென்டரில் போயிட்டு ஐடி வரை க்ரியேட் பண்ணணுமே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் ஒரு இதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாருமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபோன்லேயே ஃபஸ்ட்டு ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாங்க. க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா யூடியூப்பில் போயிட்டு அந்த சுவிட்ச் அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்க, ஏன்னா அதில் வந்து பழைய ஐடி இருக்கும், அந்த ஐடிலேயே நீங்கள் ப்ளஸ் சிம்பிள் காட்டும் பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டு உங்கள் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் போட்டுற போவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போயிட்டு அந்த கார்னரில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்விட்ச் அக்கௌண்ட்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணது, நம்ம வீடியோ பார்த்ததுல ஒன்று காட்டும் பார்த்தீங்களா. அந்த இதில் வந்து ஸ்விட்ச் அக்கௌண்ட் சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் காட்டும். அந்த லெஃப்ட் சைடில் ஸ்விட்ச் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும் பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ஐடியும் நீங்கள் புதுசாக இப்போ க்ரியேட் பண்ணியிருக்க ஐடியும் உங்களுக்கு அதில் காட்டும். புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்க ஐடியை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பேஜ், ஒரு நியூவாக பேஜ் வந்து காட்டும். அது ப்ளஸ் சிம்பிள் மாதிரி காட்டியிருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களோட புது புது வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃபேமிலிஸ். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.